ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இப்பதான் கிறிஸ்துமஸ் கொண்டாடணும், இப்பதான் நியூ இயர் கொண்டாடணும், இப்பதான் பொங்கல் கொண்டாடணும், அதுக்குள்ளேயும் தவக்காலம் வந்துவிட்டது என்று சொல்லி ஒரு சில பேர் நினைத்து கொண்டிருக்கலாம். காலங்கள் வேகமாக உருண்டோடி கொண்டிருக்கின்றது. பயணம் என்பது இன்றைய காலகட்டத்திலே மிகவும் சுருக்கமாக மாறிவிட்டது. ஆனால் இந்த முதல் நாள், தவக்காலத்தின் முதல் நாளிலே நம்முடைய பயணம் சுருக்கமாக பார்ப்பதற்கு அழைக்கப்படுவதில்லை. 40 நாட்கள் நாம் பயணம் செய்ய வேண்டும். அந்த பயணம் வெளி பயணம் அல்ல, மாறாக உள்ளொளி பயணம் என்பதை இன்றைய நாளிலே நமக்கு சுட்டி காட்டுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முதல் நாளிலே கத்தோலிக்க மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த விபூதி புதன் அல்லது சாம்பல் புதன் அல்லது திருநீற்று புதன் என்று சொல்லக்கூடிய இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலே குருவானவர் நம்முடைய நெற்றியிலே சாம்பலை, விபூதியை பூசுவார். பிரியமானவர்களே, இவ்வாறு குருவானவர் இந்த நெற்றியிலே இந்த சாம்பலை, விபூதியை பூசுகின்ற பொழுது நாம் மூன்று மனநிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முதல் மனநிலை என்ன? அதாவது இங்க சாமியார்ட்ட வந்து நெத்தியில அந்த சாம்பலை பெற்றுக்கொண்டவுடன் உடனடியாக அழிக்கக்கூடிய மக்களும் உண்டு. உடனே என்ன செஞ்சிடலாம்? அழிச்சிடலாம். ஏன்னா என் ஆன்மீகத்தை என்ன செய்யக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது. ஆனா நான் ஆன்மீகவாதி, ஆனால் நான் ஆன்மீகவாதி, என்னுடைய ஆன்மீகத்தை என்ன செய்ய வேண்டாம், யார்கிட்டையும் நான் காட்டிட்டு இருக்கணும்னு தேவையில்லை என்று சொல்லி ஒரு வித மனநிலை உண்டு. இரண்டாவது மனநிலை என்ன அப்படின்னா, இன்னைக்கு சாம்பல் புதன், ஃபாதர் என்ன செஞ்சாரு, நெத்தியில சாம்பலை வைத்து சிலுவை அடையாளம் வரைந்தார். வெளியில போனா ஒரு செல்ஃபி எடுத்து என்ன செய்யணும், நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கிட்டா முடியுது, எல்லாருக்கும் தெரியும் நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனேன், நான் இன்னைக்கு சாம்பல் பூசியிருக்கேன். மூன்றாவது மனநிலையில் உள்ள மக்கள் என்ன அப்படின்னா, வரும்போதே நினைச்சிட்டே வருவாங்க. எப்படின்னா, இந்த வருஷமாவது சாமியாரு நம்முடைய நெத்தியினுடைய மத்தியில ஒழுங்கா சிலுவை போடுவாரா போட மாட்டாரா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எப்பவுமே ஒரு ஏக்கம் இருக்கும். அது மட்டுமல்ல, வீட்டுக்கு போய் என்ன செய்வாங்க, கண்ணாடியை பார்ப்பாங்க. இந்த வருஷமும் சாமியார் என்ன செய்யல, சரியா போடல. அப்ப ஏற்கனவே என்ன செஞ்சிருப்போம், நம்ம கொஞ்சம் சாம்பல் எடுத்துட்டு வந்திருப்போம். சாம்பல் எடுத்து வந்ததுனால என்ன செய்வோம், கண்ணாடியை பார்த்து நம்ம சரியா போடுவோம். இந்த மூன்று வகையான மனநிலையிலே மக்கள் வந்து எப்போதுமே இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, மனநிலை எப்படியோ, ஆனால் இந்த விபூதி, இந்த சாம்பல், இந்த திருநீரு, இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டிலே நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், பழைய ஏற்பாட்டிலே அரசனும் மக்களும் இந்த சாம்பலை பூசிக்கொள்வது அல்லது இந்த சாம்பலை தன்மேல் போட்டுக்கொள்வது அல்லது சாம்பலில் உட்கார்ந்திருப்பது என்ன அர்த்தம் என்றால், நான் தவறு செய்து விட்டேன், நான் குற்றம் செய்து விட்டேன் என்பதனுடைய ஒரு அர்த்தம் தான் இந்த சாம்பல். அதாவது something is wrong with me, நான் ஏதோ தவறு செய்து விட்டேன். இந்த தவறிலிருந்து, இந்த பாவ குற்றத்திலிருந்து என்னுடைய பாதையை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு அடையாளம் தான் இந்த சாம்பல் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மனம் மாற வேண்டும். மனம் மாறாவிட்டால் ஆண்டவருடைய அருள் கிடைக்காது, என் வாழ்வு அழிந்து போய்விடும். அது மட்டுமல்ல, வாழ்வு இல்லை என்றால் துக்கப்படுகின்ற, வேதனைப்படுகின்ற, ஜெபிக்கக்கூடிய மக்களுக்கு தான் இந்த தவக்காலத்தினுடைய முதல் நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக பார்க்கப்படுகின்றது. பழைய ஏற்பாட்டுல பார்க்கிறோம், சாமுவேல் இரண்டாவது புத்தகத்துல சாமுவேல் என்ன சாம்பலை தன்மேல் போட்டுக் கொள்கின்றார். என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, என்னுடைய துக்கம், நான் துக்கப்படுகின்றேன், இஸ்ராயேல் மக்களை குறித்து, இஸ்ராயேல் அரசனை குறித்து நான் துக்கப்படுகின்றேன் என்ற துக்கத்தின் அடையாளமாக அந்த சாம்பலை தன்மேல் போட்டுகின்றார். பிரியமானவர்களே, நாம் எப்படி இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கின்றது, இந்த உறவுக்கு எதிராக நான் சென்று விட்டேன், பாவம் செய்து விட்டேன், ஆண்டவரை உம்மை விட்டு நான் விலகி போனேன், தடமாறி விட்டேன், என்னை மன்னியும், மீண்டும் ஒரு பாதையில் வர என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்பதுதான் இந்த தவக்காலத்தினுடைய முதல் நிலையிலே நாம் இருக்கின்றோம். இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய காரியம் விபூதி அல்லது சாம்பல். இந்த சாம்பல் என்பது என்ன? ஒரு பொருள் எரிந்து மீதம் இருப்பதுதான் சாம்பல் அல்லது விபூதி. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சாம்பல், இந்த விபூதி எதை குறித்து காட்டுகிறது என்றால் நம்முடைய வெறுமையை குறித்து காட்டுகின்றது. அதனாலதான் குருவானவர் என்ன செய்வாரு? சாம்பலை பூசுகின்ற பொழுது, மனிதனை நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய், அல்லது மனம் மாறி நற்செய்தியை நம்பு என்று குறிப்பிடுவார். வெறுமையினுடைய ஒரு அடையாளம். பிரியமானவர்களே, வெறுமை என்பது ஒன்றுமில்லாத தன்மையை குறித்து காட்டுகிறது. இறைவனை தேட வேண்டும், உறவை தேட வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். இந்த மூன்றையும் தான் இந்த சாம்பல் நம்ம குறித்து காட்டுகின்றது. ஒருவேளை இதோடு நின்று விட்டோம் என்றால் இந்த தவக்காலம் முழுமை பெற்று விடாது. இந்த தவக்காலம் முழுமை பெற வேண்டும் என்றால் செய்யக்கூடிய காரியம் என்ன? அதற்கு தான் மூன்றாவது படிநிலைக்கு நாம் செல்ல வேண்டும். மூன்றாவது படிநிலை அது எதுவாக இருக்க முடியும்? மனம் திருந்துதல், மனம் வருந்துதல். மனம் திருந்த வேண்டும், திருத்தப்பட வேண்டும், வருத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து காட்டுகின்றது. அதாவது மீண்டுமாக நான் கடவுளிடத்தில் செல்வதற்கு எனக்கு வருத்தம் தேவை, திருத்தம் தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பழைய நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், இரண்டு விதமான மனிதர்கள் துக்கப்படுகிறார்கள். தாங்கள் கடவுளுக்கு எதிராக சென்று விட்டோம், நாங்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து விட்டோம் என்று சொல்லி இரண்டு விதமான மனிதர்கள் துக்கப்படுகிறார்கள். முதலாவது மனிதர் பேதுரு, இரண்டாவது சக்கேயு. யாரு? யூதாஸ். பேதுரு, யூதாஸ், இந்த இரண்டு மனிதர்களும் துக்கப்படுகிறார்கள். அவங்க செய்த காரியம் என்ன? என் அன்புக்குரியவர்களே, நாம் பார்க்கின்றோம், இந்த யூதாஸ் செய்த காரியம் என்ன? வருத்தப்பட்டான், ஆனால் திருந்தவில்லை. கடவுளுடைய இரக்கத்தை நோக்கி அவன் செல்லவில்லை. வருத்தப்படுவது வேறு, இதோ பாவமில்லாத மனிதனை நான் காட்டி கொடுத்து விட்டேனே என்று சொல்லி கண்ணீர் விட்டான், வருத்தப்பட்டான், ஆனால் கடவுளை நோக்கி செல்லவில்லை. அதனால்தான் அவன் ஆண்டுக்கு செத்து போனான். பேதுருவை பார்க்கின்ற பொழுது அவர் மனம் திருந்தினார், வருத்தப்பட்டார், மீண்டும் கடவுளுடைய பாதையில் அவர் வந்தார். அதனால தான் கடவுள் அவரை திருச்சபையினுடைய தலைவராக ஏற்படுத்தினார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், சக்கேயு என்ற மனிதர் ஆண்டவர் அருகில் இருந்தபோது தன்னுடைய வாழ்வை மாற்றிக்கொண்டார். சாதாரணமாக அல்ல, ஆண்டவரே, நான் செய்த காரியங்களை இப்போது நினைத்து பார்க்கின்றேன். எவரையாவது ஏமாற்றி எதையாவது வஞ்சித்து பெற்றிருந்தால் அதை நான் 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன். எது தடையாக இருக்கிறதோ அதை உடைக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்ம அழணும்னு தேவை கிடையாது, ஆனா மனமாற்றம் நமக்குள்ளே தேவைப்படுகின்றது. அப்போ இந்த தவக்காலத்தின் முதல் நாளிலே நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன? குருவானவர் சிலுவை அடையாளம் வரைகின்றார் இந்த சாம்பலை வைத்து. இதை சிலுவை அடையாளம் வரைவதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, திருச்சிலுவையில் ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவார். அது மட்டுமல்ல, நமது வாழ்வு சாவில் முடிந்து போவது கிடையாது, மாறாக சிலுவையில் ஆண்டவர் நமக்கு வெற்றி கொடுத்தார். ஆகவே கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள் என்பதுதான் இன்றைய வழிபாட்டினுடைய சாராம்சமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே 40 நாட்கள் நாம் நம்மையே பரிசோதித்து பார்க்க வேண்டும். உள்ளத்தை நோக்கிய ஒரு நீண்ட பயணம், ஒவ்வொரு நாளும் உள்ளத்தை நோக்கிய ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்திலே நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் தான் என்ன செய்வோம், நாம தவம், ஜபம், நோன்பு என்று சொல்லி 3 முத்தான காரியங்கள் நாம் செய்து கொண்டிருப்போம். ஆனால் இந்த தவம், ஜபம், நோன்பு என்பது எனக்காக மட்டுமல்ல, மாறாக பிறருக்காக என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாமுவேல் நோன்பிருந்தார், மோயிசன் நோன்பிருந்தார். எதற்காக? பிறருக்காக, மக்களுக்காக. இன்னைக்கு நமது குடும்பத்துக்காக மட்டுமல்ல, இந்த ஊருக்காக, இந்த உலகத்துக்காக நாம் நோன்பிருக்கின்ற பொழுது அந்த நோன்பினுடைய கைமாறு நாம் நிறைவாக பெற்றுக்கொள்வோம் என்பதுதான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் அடிக்கடி சொல்லுவேன், மற்ற நாள்லாம் வயிறு பசிக்காது. மற்ற நாள்ல ஒரு நேரம் தான் சாப்பிடுவோம். இப்போ அப்பமே வயிறு பசிச்சிருக்கோம். ஏன்? இன்னைக்கு நாம செய்யக்கூடிய காரியம் அப்படி. ஆனா இதையெல்லாம் நான் தாங்கிக் கொள்கின்ற பொழுது அல்லது கடவுளுக்காக இந்த ஒறுத்தல் முயற்சிகளை நான் மேற்கொள்கின்ற பொழுது அந்த பசினா என்ன அதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். வறுமை என்றால் என்ன அதை உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல உறவு என்றால் என்ன அதை உணர்ந்து கொள்ள முடியும். எப்படி நாம் பசித்திருக்கின்ற பொழுது நமது உடலானது உணவுக்காக ஏங்குவது போல உபவாசம் இருக்கின்ற பொழுது ஆண்டவருக்கான ஒரு ஏக்கம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உபவாசம் இருந்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது கடவுளுக்கு அருகில் செல்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். லியோ டால்ஸ்டாய் மிக தெளிவாக சொல்லுவார், மாற்றம் என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, மாற்றம் என்பது அடுத்தவரிடமிருந்து வருவதல்ல, மாற்றம் என்பது உன்னிடமிருந்து வருவது என்று சொல்லுவார். Change from yourself சொல்லுவார். நாம் தான் மாற வேண்டும். உலகம் மாறல, அவன் மாறல, அதனால ரெண்டாவது காரியம். முத நீ மாறிட்டியா? நீ மாறிட்டியா? என் அன்புக்குரியவர்களே, இந்த தவ காலத்திலே நம்மையே நாம் மாற்றிக்கொள்வோம். ஆண்டவருக்கு ஏற்ற பாதை, ஆண்டவருக்குரிய பாதையிலே நாம் பயணிப்போம். ஏனெனில் ஆண்டவர் நமது பாதையை செம்மைப்படுத்துவார். ஆமீன். அனைவரும் எழுந்து நிற்போம். கரம் குவித்துக் கொள்வோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போது இந்த சாம்பலானது மந்திரிக்கப்படுகின்றது. நம்முடைய தவத்தின் அடையாளமாக நெற்றியிலே பூசக்கூடிய இந்த சாம்பல் நமக்கு வெறுமையை மட்டுமல்ல, ஆண்டவருடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் நமக்கு குறித்து காட்டுகின்றது. எனவே நாம் அனைவர் பக்தியோடு பங்கெடுப்போம்.